நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கலையரசி மாதிரி ஒரு பொண்ணு மருமகளாக வர்றதுக்கு நீங்களா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் காலேஜில் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்காங்க, கோல்டு மெடலிஸ்ட். இப்போ இணையதளத்தில் கூட விவசாய சம்பந்தமாக கட்டுரைகள்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மொட்டை மாடி தோட்டம், பசுமை காய்கறிகள்லாம் பற்றி ஆய்வு கட்டுரைகளும் எழுதிட்டு இருக்காங்க. இதை தாண்டி நலபாகமாக சமைப்பாங்க, குடும்பத்தை அவ்வளோ அழகாக பார்த்துப்பாங்க. குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டு ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்க. பொதுவாக மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் முத்துக்குமாருக்கு அந்த வரம் கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி.
நான் வெளிப்படையாவே கேட்கிறேன், என் பேத்திய மனைவியா ஏத்துக்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதமா?
பரிபூர்ண சம்மதங்கய்யா.
அம்மாடி, நீயும் சந்தோஷமா பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேனா நாங்க அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். வெக்கப்படாம சொல்லுமா.
சொல்லு கலையரசி.
என்ன மன்னிச்சிடுங்க தாத்தா, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
அறிவில்லை உனக்கு? லூசாடி நீ. ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ண மாட்ட. அத்தனை பேருக்கு முன்னாடி தைரியமா எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்ற.
இஷ்டம் இல்லைன்னா இஷ்டம் இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
வாயை திறந்து பேசாத நீ. உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன். அந்த மாப்பிள்ளைக்கு என்னடி குறைச்சலு? நல்ல அழகா தானே இருந்தான், நல்ல வேலை, கலிபோர்னியால வேற வேலை பார்க்க போறான், எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு வேற சொல்றாங்க. இதுக்கு மேல என்னடி வேணும் உனக்கு? நானா இருந்திருந்தா பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டி கல்யாணம் பண்ணி அவன் கூட இந்நேரம் கலிபோர்னியால செட்டில் ஆயிருப்பேன்.
இப்ப கூட என்ன கெட்டு போச்சு? போய் கட்டிக்க வேண்டியதானே? யார் வேணான்னு சொன்னா?
பேசுவடி நீ, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. எல்லாம் திமிரு, உடம்பு முழுக்க கொழுப்பு, அதான் இப்படிலாம் பண்ற.
எல்லாத்தையும் விடு. உன் தாத்தாவை பாத்தியா? எவ்வளோ பெரிய மனுஷன், அப்படியே தலை குனிஞ்சு வீட்டுக்கு போறாரு. அவங்க கையை பிடிச்சிட்டு எப்படி மன்னிப்பு கேட்டாருன்னு பாத்தியா? அவரை ஏன்டி இப்படி அசிங்கப்படுத்தின? கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னா எதுக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லுங்கன்னு அவர்கிட்ட சொன்ன? பைத்தியமா நீ?
ஆமா, பைத்தியம் தான். நான் தான் பொண்ணு பார்க்க வர சொல்லுங்கன்னு சொன்னேன். நானே தான் கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொன்னேன். ஏன் சொன்னேன் தெரியுமா?
ஏன் சொன்ன? சொல்றீ, உன்னதான் கேட்கறேன், ஏன் அப்படி சொன்ன?
உன்னை கடுப்பேத்தணும்னு தோணுச்சு. உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு, அதான் அப்படி சொன்னேன். போதுமா?
என்ன எது என்ன எதுக்கு கடுப்பேத்தணும்னு நினைச்ச?
நீ என்ன கடுப்பேத்தல? உன் பொண்டாட்டியோட பழைய சேலையை எடுத்து என்கிட்ட கொடுக்கல?
ஏய், அதுக்கு நீ இப்படி அடி பண்ணுவ? லூசு லூசு.
ஏய், சும்மா கத்தாத. இப்ப என்னவா எனக்கு கல்யாணம் சொன்னதும் கடுப்பான மாதிரி பேசுற? நல்லா ஈனி இழிச்சு தானே சபையில நின்னுட்டு இருந்த.
ஏய், உனக்கு கல்யாணம்னா நான் ஏன்டி கடுப்பாகணும்?
ஒண்ணும் தெரியாத மாதிரி கேட்காத, கொன்னுடுவேன் உன்ன. நியாயமா பார்த்தா நீ என் மேல கோவப்படக்கூடாது, நான் தான் உன் மேல கோவப்படணும். ஏண்டா என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவ?
ஏன் அப்படி சொன்னதால என்ன?
சொல்லக்கூடாது. அதை எப்படா சொல்லுவ? நீ என்ன சொன்ன? கலையரசிய மருமகளை அடையறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கலாம்னு சொல்ற. அதை எப்படா உன்னால மனசாட்சி இல்லாம இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல முடியுது?
இதுல மனசாட்சி உறுத்துறதுக்கு என்னடி இருக்கு?
ஏய், சும்மா கெத்தா பேசி என்கிட்ட நடிக்காத. என்கிட்ட கெத்து காமிக்கிறதுனால உனக்கு என்னடா கிடைக்க போகுது? நானும் பாக்குறேன், சும்மா வந்ததுல இருந்து மனசு கஷ்டப்படாத மாதிரி ஃபீல குடுக்குற. எனக்கு கடுப்பாகுது.
ஏய், நான் ஏன்டி வருத்தப்படணும்?
வேட்டையா, என்ன வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன். உன் கலையரசிக்கு கல்யாணம் ஏற்பாடு நடக்குதுன்னு உனக்கு வலிக்கல? உன் கலையரசியை இன்னொருத்தன் பொண்ணு பார்க்க வந்திருக்கான்னு உனக்கு கடுப்பாகல?
ஏன் கலையரசியா?
நடிக்கிறதுக்கும் வெறுப்பேத்துறதுக்கும் ஒரு அளவு இருக்குடா.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
நான் உன்னோட கலையரசின்னு சொல்றேன், நீ என்னோட வேட்டையன்னு சொல்ற. என்னமா புரியல உனக்கு? I love யூன்னு சொல்றேன். Yes, I love you, I love you, I love you, I love you. Meenakshi எப்படா போவா, உன்னை கல்யாணம் பண்ணி உன் கூட எப்படா வாழ்றதுன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். போதுமா? என் மனசுல என்ன இருக்குன்னு இப்ப தெரியுதா உனக்கு?
பரந்த வானம் படைச்ச கடவுளு எல்லாமே ஒத்து. என்ன வேட்டையா ரொம்ப நல்லா இருக்கியா? ஒரு விசாரணையை போடுவோம். ஏய் ஏய் வேட்டையா, ஏய் என்னையா வெறுங்கையோட வந்திருக்க?
ஏன்
யோ, ஒரு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கமே. சரி, அங்கே காரம் ஸ்வீட்டு எல்லாம் வச்சிருப்பாங்களே, அதை எல்லாத்தையும் சேர்த்து மடியில சுருட்டி வச்சுக்கிட்டு நம்ம அண்ணனுக்கு கொண்டு போய் பாசமாக கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லை? அதான் நம்ம பண்பாடு. எங்க என் மேல பாசம் இருந்தா தானே இதெல்லாம் செய்ய போற.
நானே கடுப்புல உட்காந்துருக்கேன்னு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
கடுப்புல இருக்கியா? ஏன்யா கலையரசிக்கு பார்த்த மாப்பிள்ள அம்புட்டு அழகா இருந்தானே என்ன?
ஏன் இப்படி சொல்ற?
யோ, என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் ஃப்ரெண்டுக்கு சூப்பர் மாப்பிள்ள கிடைச்சா மனசுக்கு லேசா கடுப்பு வரதான் செய்யும்.
அட சும்மா இருந்த நீ வேற, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரி, என்னதான் நடந்துச்சு? ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சுச்சா? சம்பந்தம் பேசிட்டாங்களா? எப்பதான் கல்யாணம்?
ம் ம் கல்யாணம் அதுக்கு முதல்ல கலையரசிக்கு மாப்பிள்ளைய பிடிக்கணும்ல.
என்னையா சொல்ற?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அவள் மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்லிட்டா.
ஏன் மாப்பிள்ள ரொம்ப சுமாரா இருந்தாரா?
மாப்பிள்ளைலாம் சூப்பராக தான் இருந்தார்.
ஆ,
நல்ல உத்தியோகம் தான், நல்ல குடும்பம் தான்.
அப்புறம் எதுக்கு அந்த பிள்ளை வேணாம்னு சொல்லிச்சு? ஏ சொல்லியா?
அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கானே, அவள் என்ன தான் காதலிக்கிறாளாம், என்ன தான் கல்யாணம் பண்ணிப்பாளாம். போதுமா?
யோ, இதை எல்லாரும் முன்னாடி வச்சா சொல்லிச்சு.
தனியாக பேசும்போது தான் சொன்னான்.
அந்த பிள்ளை நியாயமா தான் ஏன் பேசிருக்கு.
என்ன நியாயம்?
எப்படியும் மீனாட்சி ஒன்னோட்டு போனதுக்கு அப்புறம் நீ தனிமரமா தானே நிக்க போற. அந்த சமயத்துல கலையரசி ஏத்துக்கியா? அந்த பிள்ளைய ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க.
முடியாது.
ஏன் ஏன் முடியாது?
என் மனசுல மீனாட்சி தானே இருக்கா.
ம் ம் இருந்து என்ன பிரயோஜனங்கிறேன். ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். மீனாட்சி போனதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணலான் இருக்க? ஆ சொல்லு.
என்ன பண்றது, அப்படியே இருக்க வேண்டியதான்.
இவரு பெரிய பூவே உனக்காக விஜய் காதலியை சேர்த்து வச்சுட்டு அப்படியே காலம் முழுக்க காதலியோட நினப்புல வாழ போறான்.
ஏ ஏன் இப்படி பழைய பீஸாவே இருக்க?
பரவாயில்ல, நான் பழைய பீஸாவே இருந்துட்டு போகிறேன்.
ஆனாலப்பட்ட உலகநாயனே என்னையா பாடியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்காரு?
ஒரு டாக்டர் பொண்ணு நோ சொன்னா நர்ஸு பொண்ண காதலி, தாவணி போனா சல்வார் வரும்னு பாடியிருக்காரு.
ஆனால் அவருக்கு என் காதல் தெரியாதுல்ல.
ம், உன்னோட காதல் பெரிய நல்லா வாயில வருது.
ஆனால் என்னை பற்றி என்ன வேணா பேசு, ஆனால் என் காதலை குறை சொல்லாத.
யோ, உன்னை வேணான்னு சொல்ற பிள்ளைய பத்தி நீ ஏன் யோசிக்கிற? உண்மையை சொல்லணும்னா பிடிக்கலன்னு சொன்னவளை போடின்னு வெட்டிவிட்டு உன் வாழ்க்கையை பார்க்காம கனடாவுக்கு கூட்டு போறேன், அவனோட சேர்த்து வைக்க போறேன்னு சொன்னதெல்லாம் சுத்த மடத்தனம் வேட்டையா. என்ன கேட்டா மீனாட்சிக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு பேசாம இப்பவே கழட்டி விட்டுரு. நீ அடுத்த முகூர்த்தத்திலேயே கலையரசியோட கழுத்துல தாலியை கட்டியா?
நான் சும்மா இருந்தேன்,
என்னையா சும்மா இருக்கிறது? கலையரசி தான் உனக்கு பொருத்தமான பொண்ணு, போதுமா?
நான் சும்மா இருந்தேன்.
உன்னை ஏமாத்துற மீனாட்சியை தூக்கி போட்டுட்டு ஒழுங்கா கலையரசி புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு. ம், நீ சொல்றத கேட்கற மாதிரி தெரியல. நானே போய் கலையரசி புள்ளைகிட்ட எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்லிடுறேன்.
யோ, சொல்லிட்டே இருக்கேன், நீ ஓர பேசிட்டே இருக்க.
அடியா, ஏன் கைய வாங்கிட்டு நிப்பாட்டிட்ட? அடி.
இங்க பாருண்ண, இது என் வாழ்க்கை. தயவு செஞ்சு யாரும் குறுக்கிடாதீங்க.
மீனாட்சி எப்படா போவா, உன்னை கல்யாணம் பண்ணி உன் கூட எப்படா வாழ்றதுன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். போதுமா?
மாமா,
ஆ,
எப்ப வந்தீங்க?
இப்போதான்டா.
ஏன் வந்ததும் ஒரு மாதிரி அமைதியா உட்காந்துட்டீங்க?
ஒன்றும் இல்லை மீனாட்சி, கொஞ்சம் டயர்டாக இருக்கு.
ஓ, அத்தைக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்தீங்களா?
என்னடா?
அத்தைக்கு மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லி நாலு தடவை ஃபோன் பண்ணனே, வாங்கிட்டு வரலையா?
ஷோ, மறந்துட்டேன் மீனாட்சி. இப்போ சாப்பிட்றதுக்கு மாத்திரை இல்லையாடா?
இல்ல, இப்ப அவங்களுக்கு மாத்திரை கொடுத்துட்டேன், அவங்களும் படுத்து தூங்கிட்டாங்க. நாளைக்கு காலையில குடுக்கறதுக்கு தான் இல்ல.
ம், அப்போ அதை காலையில் வாங்கிக்கலாமா?
ம் சரி, சாப்பாடு போடவா?
வேண்டாம் மீனாட்சி,
வேண்டாமா? ஏன்?
பசிக்கலடா.
என்னடா?
என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகலையே, நான் சாதாரணமாக தான் இருக்கேன்.
சாதாரணமா சாதாரணமா வேட்டையன் எப்படி இருப்பார்னு எங்களுக்கு தெரியாதா என்ன? என்னாச்சு சொல்லுங்க.
நிஜமா ஒன்றும் இல்லை மீனாட்சி.
பாத்தீங்களா, உங்க பிரச்சனையை என்கிட்ட கூட ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னன்னு சொன்னா உங்க பிரச்சனை தீர நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன்ல.
யார் நீ தானே? வேண்டாம் தாயி, உங்ககிட்ட சொன்னாதான் அதுக்கப்புறம் ஒரு பிரளயமே வெடிக்கும்.
பண பிரச்சனையா?
இல்லைடா.
அத்தைய பத்தி யோசிக்கிறீங்களா?
ஆ ஆ ஆமாம், அதான்.
ம், நீங்க பொய் சொல்றீங்க. அத்தை பிரச்சனைனா என்கிட்ட எப்போ சொல்லிருப்பீங்க. இது வேற என்னமோ ஒண்ணு. என்னன்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
நிஜமா ஒன்றும் இல்லைடா.
ம், என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்கல்ல? ம், அப்போ மறைக்கக்கூடிய அளவுக்கு விஷயம் என்னமோ பெருசா ஒண்ணு இருக்கு, அப்படிதானே? ம் ம் சரி விடுங்க, நீங்க சொல்ல வேணா, நானே கண்டுபிடிக்கிறேன்.
எப்படி கண்டுபிடிப்ப?
ம், அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு, அது கன்ஃபார்ம்.
ஆ ஐயோ, போட்டு வாங்கிட்டாளே.
ம், சரி, என் கை பிடிங்க,
எதுக்கு?
புடிங்க சொல்றேன். ம் ம்
என்ன பண்றா? ஏகப்பட்ட வித்தைகளை கற்று வச்சிருக்காளே, இதெல்லாம் இவ எப்படி தெரிஞ்சுக்கிறா? என்ன?
என்ன தப்பு பண்ணீங்க?
நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே.
ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க. என்னமோ ஒரு விஷயம் பெருசாவே நடந்திருக்கு.
ஆ, நீ பாட்டுக்கு அடிச்சு விடுற, நான் நம்ப மாட்டேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, இது விஞ்ஞானம். கையை வேர்த்திருக்கு, ரொம்ப சில்லுன்னு விறுவிறுன்னு இருக்கு, ஹார்ட் பீட் வேற தொண்ணூறை தாண்டி இருக்கே. அப்ப ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, அதை நினைச்சு நீங்க பயப்படுறீங்கன்னு அர்த்தம்.
போச்சு போச்சு.
ஹார்ட் பீட்டு தொண்ணூறுக்கு மேல ஏறத பார்த்தா இது என்னமோ லேடிஸ் விஷயம் மாதிரி தெரியுதே.
ஆ
இப்ப ஏன் ஷாக் ஆனீங்க? அப்போ லேடிஸ் மேட்டர் தான் கன்ஃபார்ம்.
மீனாட்சி, நீ
ம், ஏ என்ன மீனாட்சி காமாட்சின்னு ஒழுங்கா என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
ஐயோ ஒன்றும் இல்லடா.
என்ன கலையரசி மேட்ரா?
இவ மனுஷியே இல்லை.
ஆ ம் ஆ, முகம் இப்பவும் ஜெர்க் ஆகுதே. அப்போ கலையரசி மேட்டருங்கிறது கன்ஃபார்ம்.
ஓ மீனாட்சி, என்ன நீ பாட்டு அடிக்கிட்டே போற?
ஆனா கரெக்டா தானே அடுக்கிறேன். ம், நீங்க இப்படி டிஸ்டர்ப் ஆகுற அளவுக்கு அந்த கலையரசிங்கிறவ என்ன சொன்னா? ம்,
எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடுறியா?
ஹலோ, இப்ப ஏன் சம்பந்தமே இல்லாம டாபிக்க மாத்துறீங்க? அப்போ கலையரசி என்னமோ சொல்லியிருக்கா, அதுவும் கன்ஃபார்ம். ம், சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க டென்ஷன் ஆற அளவுக்கு கலையரசி என்னத்த சொன்னா?
ம்,
ம் ம் ம்
அவளை நான் இன்னைக்கு பார்க்கவே இல்லை மீனாட்சி.
ம் போய் என்ன கலையரசி I love you சொல்லிட்டாளோ?
ஐயோ, இந்த ஆட்டத்துக்கு நான் வரலடா சாமி.
மாமா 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 சொல்லுங்க.
விட்டுரு மீனாட்சி, விட்டுரு மீனாட்சி, தயவு செய்து விட்டுரு மீனாட்சி. இன்னைக்கு ஒரு நாள் கோயில் வாசல்ல எங்கேயாவது படுத்துக்கிறேன், விடு.
மாமா மாமா ஏ மாமா, என்ன இவரு சும்மா கலாச்சத்துக்கே இப்படி ஓடிட்டாரு? ஒருவேளை கலையரசி I love you ஏதாவது சொல்லியிருப்பாளோ? ம், இருக்காது இருக்காது. நம்ம கலாச்சதுனாலதான் மாமா பயந்து ஓடிட்டார். பாவம், சாப்பிட கூட இல்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன?
காலையில இருந்து வயல் பக்கம் ஆளையே காணும்.
ஏன் டக்ளசன் இருந்திருப்பாரு?
ஓஹோ, அப்ப இனிமே நீங்க வயலுக்கு வரமாட்டீங்க அப்படிதானே?
அப்படி இல்லை, வேலை இருந்தா வருவேன்.
காலையில இருந்து ஏன் என் போன் காலை கூட அட்டன் பண்ணலன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஓ, ஃபோன் பண்ணியிருந்தியா?
ஏன் உனக்கு தெரியாதா? உன் போன் இன்னைக்கு என்ன மௌன விரதமா?
ஆமாம், சைலண்டில் இருந்துச்சு.
சரி, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருந்தேனே, அதுக்கே ரிப்ளை பண்ணல?
நான் பார்த்தா தானே ரிப்ளை பண்ண முடியும்.
பொய் சொல்லாத வேட்டையா, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கூட நீ ஆன்லைன்ல தானே இருந்த? உன்னோட லாஸ்ட் சீன் எட்டு இருபத்தஞ்சு, அதாவது அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி.
இந்த ஆன்லைன்னு காட்டுறதெல்லாம் எவன் கண்டுபிடிச்சாலும் அவனை முதல்ல அடிக்கணும்.
என்ன அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட வாட்ஸ்அப் பார்த்திருக்க, அப்புறம் ஏன் எனக்கு மெசேஜ் பண்ணலன்னு கேட்டேன்.
முக்கியமானது மட்டும் பார்த்துட்டு ஆஃப்லைன் போயிட்டான்.
அப்போ நான் உனக்கு முக்கியம் இல்ல,
அப்படி இல்லை, உனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதான் எதுவும் ரிப்ளை பண்ணல.
அப்போ என்ன நீ அவாய்ட் பண்ற அப்படிதானே?
நீ ஏன் அப்படி புரிஞ்சுக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்ப எதுக்கு யார்கிட்டயும் பேசுற மாதிரி பேசுற? சரி அதெல்லாம் விடு. நேத்து என்னோட மனசுல இருக்கிறத ரொம்ப ஹார்ஷா சொல்லிட்டேன், அதுக்காக என்னை மன்னிச்சிரு. மத்தபடி நான் உன்னை love பண்றதெல்லாம் உண்மைதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. உன்னோட பதிலுக்காக நான் ஒவ்வொரு நிமிஷமும் காத்துட்டு இருக்கேன்.
நீ ஏன் இப்படி பண்ற?
love தானடா பண்றேன், அது கூட தப்பா?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆனா நீ தான் உன் பொண்டாட்டி கூட வாழ போறது இல்லையே. எப்படியும் உன்னை விட்டு போக தானே போறா. அவ போனதுக்கு அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
சும்மா லூஸ் மாதிரி பேசாத கலை.
நீ தாண்டா லூஸ் மாதிரி பேசுற. உன் பொண்டாட்டி உன்னை விட்டு போயிடுவான்னு நீ சொன்னது உண்மைதானே? என்ன பொய்யா?
உண்மைதான்,
அவ அவளோட லவ்வரோட வாழ போறேன்னு சொன்னது உண்மைதானே?
உண்மைதான்.
அப்ப என் லவ்ல என்ன தப்பு இருக்கு? நீயும் அவளும் சேர்ந்து சந்தோஷமா வாழும்போது நான் குறுக்க வந்ததான் தப்பு. அவ போனதுக்கு அப்புறம் தானே என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ற. அது எனக்கு தப்பா தெரியல வேட்டையா. ஆமா, ஏன் நீ இவ்ளோ டென்ஷன் ஆகுற? வேற யாரையாவது love பண்றியா என்ன? அப்ப என்ன பிடிக்கலையா? இல்ல என்னை விட சூப்பர் ஃபிகருக்காக வெயிட்டிங்கா?
நீ இப்ப செம்ம அடி வாங்க போற.
எனக்கு பதில் தெரியணும்.
ஏய் இங்க பாரு, என்னால உன் காதலை ஏத்துக்க முடியாது. உன் மனசுல காதல் வர மாதிரி நான் பழகியிருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு.
சரி, ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு.
என்ன?
மீனாட்சி போனதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ண போற? ஓ, மீனாட்சியை love பண்ண இதயத்துல வேற யாரையும் வச்சு பார்க்க உங்க மனசு இடம் கொடுக்கல, ஆ அப்படிதானே? அந்த அளவுக்கு தெய்வீக காதல். அப்ப ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, ஏன் காதலும் தெய்வீக காதல் தான். உன்னை love பண்ண என்னோட இதயத்துல இன்னொருத்தரை அனுமதிக்க ஏன் மனசும் அனுமதி கொடுக்காது. அதனால நீ காலம் முழுக்க மீனாட்சியை love பண்ண, நான் காலம் முழுக்க உன்னை love பண்றேன். நீயும் கல்யாணம் பண்ணாத, நானும் கல்யாணம் பண்ணாம இருக்கேன். எப்படி இதுவும் புதுசா இருக்குல்ல? நீ என்ன love பண்ணாததை பத்தி எனக்கு கவலை இல்லை வேட்டையா. But I love you, I love you forever. வரேன்.
பாத்துப்போ.